எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது 5 ஏக்கர் அருமையான தென்னந்தோப்பு வீட்டோட நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு தனி வீட்டோட 5 ஏக்கர், கிணறு, சர்வீஸு, போரு எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு நமக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து மேற்கு சைடுங்க. உங்களுக்கு வந்து சூலக்கல்லேருந்து மேற்கு சைடு இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கோவில்பாளையம் முள்ளுப்பாடி கேட் இருக்குது. அதுலேருந்து நம்ம மேற்க வந்தோம்னா உங்களுக்கு ஒரு 7 to 8 kilometre நம்ம ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. நல்ல லொக்கேஷனில் ஒரு அருமையான செம்மண் காடாக நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல தோப்புங்க. ஒரு 5 ஏக்கர் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கிணத்துக்கடவுலேருந்து டிஸ்டன்ஸு ரொம்ப பக்கமாக இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ஒரு 45 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. வர ரோடு ஆக்சிஸும் நல்லாயிருக்கும். ரோடு ஆக்சிஸ் வந்து நல்லாவே பெஸ்ட்டாக இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து வந்து கோவில்பாளையம் வந்து கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடு ஒரு 7 to 8 kilometre travel பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். இந்த 5 ஏக்கருக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. நல்ல அருமையான பூமி. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து கிணறு இருக்குங்க. கிணறு வந்து மழை காலத்தில் தண்ணி மேலேயே இருக்கும், நமக்கு எக்ஸ்ட்ராவே இருக்குங்க. சப்போஸ் நமக்கு வெயில் காலம் வரும்போது உங்களுக்கு கிணத்துல வந்து தண்ணி அளவாக ஊறும். அதனால் வந்து இந்த போரு, சப் மோட்டரில் அந்த கம்ப்ரஸரில் என்ன பண்ணுறாங்கன்னா கிணத்துக்குள்ளே விடாமல் தார்பாயின்னு சொல்லி ஒரு குழி தோண்டி தார்பாய் போட்டுருவாங்க. அதுக்குள்ளே நம்ம தண்ணி விட்டோம்னா நம்ம கிணத்துக்குள்ளே தண்ணி விடும்போது உங்களுக்கு வேச காலத்தில் தண்ணி வந்து குடிக்கும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த தண்ணி குடிக்கும். அதனால் தார்பாயில் விட்டு போர் தண்ணியை வந்து தார்பாயில் விட்டு ட்ரிப்பிகேஷனை நம்ம மாற்றி விட்டுக்கலாம். கிணத்துல தண்ணி எவ்வளோ ஊறுதோ அதை நம்ம அப்படியே ட்ரிப்பிகேஷனை மாற்றி விட்டுக்கலாங்க. அந்த மாதிரி ஐடியா பண்ணி வச்சுருக்காரு. ஒரு 5 ஏக்கர் அருமையான பட்ஜெட்டில் வீட்டோடு வந்திருக்கு. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அருமையான வருங்காலத்தில் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸில் வந்து நல்லாவே க்ரோத் ஆகும். இந்த ஏரியா எவ்வளோ க்ரோத் ஆகுன்னு கணிக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்திருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. பொள்ளாச்சி கோயம்புத்தூருக்கு ரொம்ப பக்கங்க. பொள்ளாச்சிக்கும் பக்கம், கோயம்புத்தூருக்கும் பக்கங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்லா வெல் அண்ட் குட்டாக நீங்கள் பை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். லேண்டு வந்து ஒரு குறையும் கூட சொல்ல முடியாதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ரேட் வைஸ் பார்த்துட்டிங்கன்னா பெர் ஏக்கர் வந்து 90 லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? லேண்டு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. வேறு டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.